வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ இன்னைக்கு மதிய லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன செய்ய போகிறோம் பார்த்தோன்னாங்க, சோறு, vendhaya keerai sambar, thoothuvalai rasam, குடமிளகா காளான் சேர்ந்த வறுவல், thattaikai poriyal. இதுதாங்க இன்னைக்கு உண்டான லஞ்ச் காம்போ. வெந்தயக்கீரை சாம்பாருக்குங்க நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு வந்து வேக வைக்க போட்டிருக்கேங்க குக்கரில். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். பருப்பு வேகிறது கூடவே பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம், பெரிய சைஸில் ஒரு நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. நீங்கள் சின்ன சைஸ் மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ குக்கரில் மூணு விசில் வச்சு இறக்கிக்கலாங்க. பருப்பு வெந்துடும், வெங்காய தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடும். இது வெந்து வந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்திக்கலாங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். குக்கரில் மூணு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். சோறு செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. சாம்பாருக்கு உண்டான வெங்காய தக்காளி பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேங்க. வெந்தயக்கீரை உருவி, தண்டு வந்து இளந்தண்டு இருக்கிறனாலங்க தண்டையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். கீரை எல்லாமே உருவி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. தட்டக்காய் பொரியலுக்கு தட்டக்காய் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு பல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. குடமிளகா காளான் வறுவலுக்கு குடமிளகா காளான் எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம் ஒவ்வொன்றா. பாருங்க, பருப்பு இந்த பக்குவத்துக்கு நல்லா வேக வச்சுருக்கேங்க. இது கூடவே தக்காளியும் போட்ட வெங்காயமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ வெந்தயக்கீரையை சேர்த்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இல்லை கொஞ்சமாக உப்பு பத்தலை, உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ சுத்தம் செய்து எடுத்து வச்சிருக்கிற வெந்தயக்கீரையை சேர்த்திக்கலாம். நான் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேங்க. கீரை நல்லா வெந்து வரட்டும். தாளிதம் சேர்த்திக்கலாம். குடமிளகா காளான் வறுவலுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, மீடியம் சைஸில். சிறிதளவு கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற காளான் சேர்த்திக்கலாம். இரநூறு கிராம் பக்கம் காளான் எடுத்துருக்கேங்க. காளான் லேசாக வதங்கிட்டு குடைமிளகாய் சேர்த்திக்கலாம். இப்போ காளான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. காளான் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ காளான் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இது கூடவே மசாலா பொடி சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே மீடியம் சைஸில் ரெண்டு குடைமிளகாய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. காளானுக்கு குடைமிளகாக்கெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் அளவாக தாங்க தண்ணி தேவைப்படும்.
இப்போ குடமிளகாய் காளான் மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. அதுலேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்க, காளான்லேயும் குடமிளகாவிலையும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. அளவாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கிட்டா போதும். பத்தலைன்னா மறுபடியும் தண்ணி விட்டு வேக வச்சா சரியாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ வெந்தயக்கீரை பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. கீரைக்கு தாளிதம் சேர்த்திக்கலாங்க. தாளிதத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்குங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே தாளிக்க ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தேவையில்லை. இப்போ வெந்தயக்கீரை சாம்பார் கூட தாளிதம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வெந்தயக்கீரை சாம்பார் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ தட்டக்காய் பொரியலுக்கு தாளிச்சு இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட தாளிக்க பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்னதாக பூண்டு பல் ஆறு ஏழுன்னா தட்டி வச்சுருக்கேங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ பொரியலுக்கு அரை கிலோ பக்கம் தட்டக்காய் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி கழுவி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்திக்கலாம். இப்போ அரை கிலோ தட்டக்காய் சேர்த்திருக்கேங்க. இது கூடவே சிறிதளவு மஞ்சள் பொடி, காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். நல்லா தட்டக்காய் வேகட்டும். காளான் குடமிளகா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. kalaan kudaimilagai varuval தயாராகிடுச்சு. இப்போ காய் வெந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டட்டும். தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ கடைசியாக thoothuvalai rasam வச்சுக்கலாங்க. thoothuvalai சின்ன சின்ன இலையாக இருக்கிறனாலங்க ஒரு முக்கால் கைப்பிடி வர அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரசத்துக்கு தேவையானது எல்லாமே அரைச்சிக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்துங்க தக்காளியோட புளிப்பு சுவையே சரியாக இருக்கும். அது மட்டும் போதுங்க, புளி சேர்க்கக்கூடாது. மிளகு வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாங்க. நான் அளவாக வைக்கிறனாலங்க இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்திருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் சீரகம். ஒரு சிலர் வந்து மிளகு ஜாஸ்தியாக போடுவாங்க, சீரகம் குறைவாக போடுவாங்க. ஒரு சிலர் வந்து சீரகம் அதிகமாக போடுவாங்க, மிளகு குறைவாக போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து மிளகு கொஞ்சம் குறைவாக தாங்க சேர்த்திருக்கேன். இது கூடவே பத்து சின்னதாக இருக்கிற பூண்டு பல்லுங்க, நாலஞ்சு சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்திக்கலாம்.
இது கூட எடுத்து கழுவி வச்சிருக்கிற தூதுவளையை சேர்த்திக்கலாங்க. இதை வந்து தருதருப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி தருதருன்னு அரைச்சிருக்குங்க. இது கூடவே எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்திக்கலாம். சின்ன பூண்டு பல்லுனாலேங்க நான் தோல் எடுக்கலை, தோல் போட்டு நம்ம செய்யலாம். ஒரு சிலர் வந்து தோலை பூண்டில் நீக்கிட்டும் கூட போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு பூண்டு பல்லில் வந்து தோல் நீக்கலைங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ரசத்துக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்திக்கலாங்க. இது கூடயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ கொதிக்க வச்சிடலாங்க. இந்த பக்கம் தாளிதம் சேர்த்திக்கலாம் ரசத்துக்கு. இது வந்து நல்லா நுரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சுக்கணுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. பாருங்கள், ரசம் இந்த அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். உப்பு பத்தலைன்னா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தாளிதத்துக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இதுபோல் ரசத்து கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா நுரகட்டி பொங்கி வரட்டும். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ நுரகட்டி நல்லா கொதிச்சு பொங்கி வரப்போகுது. இந்த மாதிரி நுரகட்டி நல்லா பொங்கி கொதிச்சு வரும்போது இறக்கி வச்சிருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ரசம் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். வேற இப்போ இன்னைக்கு உண்டான மதிய லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. பார்க்கலாம். சோறு, vendhaya keerai sambar, thoothuvalai rasam, thattaikai poriyal, குடைமிளகாய் காளான் வறுவல், வீட்டில் செய்த நெல்லிக்காய் ஊறுகாய். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.